ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 1 தீமோத்தேயுக்கள் எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். போதுமென்கிற மனதுடனே கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்று சொல்லி நாம் அங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவுதான் தங்களுடைய வாழ்க்கையில சம்பாதித்தாலும் வாழ்க்கையில ஒரு திருப்தியற்றதான ஒரு வாழ்க்கை அநேகர் வாழ்ந்து கொண்டிருப்பதை அன்றாடம் வாழ்விலே நாம் பார்க்கிறோம். இவ்வாறாக ஒரு சம்பவத்தை நான் வாசிக்க நேரிட்டது. ஒருமுறை ஒரு மனிதன் தான் களவு செய்தபடியினால், அதுவும் கோடிக்கணக்கான பணத்தை அவன் கொள்ளையடித்தபடியினாலே, அதை அறிந்ததான காவல்துறையினர் அவனை கைது செய்து நீதிமன்றத்திற்கு அவர்கள் கொண்டு சென்றார்கள். நீதிபதி அவரை பார்த்து, நீ காலை உணவு சாப்பிட்டாய் என்று கேட்டார். அதற்கு அவன் இல்லை என்று சொல்லி அவன் பதில் கூறினான். அங்கிருந்ததான காவல்துறையினரை பார்த்து, அவனுக்கு 4 இட்லி கொடுங்கள் என்று சொல்லி அவர் சொன்னார். ஒரு அரை மணி நேரத்திற்கு பிற்பாடு அந்த குற்றவாளியை அவர் திரும்பவும் சந்தித்தார். நீதிபதி சொன்னதான அந்த உத்தரவை கேட்டு காவல்துறையினர் மிகவும் பிரமைப்படைந்தவர்களாக அவருடைய உத்தரவின்படியே வெறும் 4 இட்லி தான் கொடுத்தார்கள். அரை மணி நேரத்திற்கு பிற்பாடு அந்த குற்றவாளி இருந்ததான அறைக்குள் சென்று பார்த்த பொழுது அவன் வெறும் 3 இட்லியை மாத்திரம்தான் சாப்பிட்டு கைகளை கழுவிவிட்டு அமர்ந்திருப்பதை பார்த்த நீதிபதி, தம்பி, உனக்கு 4 இட்லி கொடுத்தோம், ஏன் 3 மட்டும் சாப்பிட்டாய், ஒரு இட்லி ஏன் வைத்து விட்டாய் என்று சொல்லி கேட்ட பொழுது, ஒரு இட்லி என்னால் சாப்பிட முடியாத, வயிறு நிரம்பி விட்டது என்றான். நீதிபதி சொன்னார், தம்பி பார்த்தாயா, உன் வயிறு இவ்வளவுதான் என்று கூறுகிறதான பொழுது அதை ஏற்றுக்கொண்டு ஒன்றை இனி அதை வைத்து விடுகிறாய். இதுபோல தன் வாழ்க்கையில் போதும் என்கிற மனம் இருக்குமானால் எத்தனை மகிழ்ச்சியாக காணப்படும், மற்றவர்களும் திருப்தி அடைய முடியுமே என்று சொல்லி அவர் பதில் சொன்னார். ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இருக்கிற காரியங்களில் சந்தோஷத்தை பார்க்க வேண்டும், இன்பத்தை கண்டு கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். போதுமென்கிற மனதுடனே கூட தெய்வ பக்தியை மிகுந்த ஆதாயம் என்ற இருதயமுடையவர்களாக நாம் அதை மாத்திரம் வாஞ்சிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். உலகத்தில் நாம் எதையும் நாம் கொண்டு வந்ததில்லை, எதையும் இங்கிருந்து நாம் எடுத்து செல்வதும் இல்லை. அதனால் இருக்கிற நாட்களில் கர்த்தர் தந்தவைகளை சந்தோஷமாய் அனுபவித்து அவருக்கென்று வாழும்படியாக தெய்வ சமூகத்தில நம்மை அர்ப்பணிக்கலாம்.
கர்த்தருக்கென்று உண்மையாய் வாழ்வோம். போதுமென்கிற மனதோடு கூட திருப்தியுள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படியாக தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஒரு உண்மையான ஒரு மனநிறைவோடு கூட இந்த உலகத்தில் உள்ள காரியங்களை நாங்கள் சந்தோஷமாய் அனுபவிக்க தகப்பன் ஒவ்வொருவருக்கும் நீங்க கிருபை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். போதுமென்கிற மனதை என் தேவன் கொடுப்பீராக. போதுமென்கிற மனதுடனே கூடிய தெய்வ பக்தி மிகுந்த ஆதாயம் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, ஒவ்வொரு நாட்களும் போதுமென்கிற மனதோடு கூட அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ தகப்பன் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.